ஸோ இந்த சனி வக்கர பயிற்சியில் இவங்களுக்கு நிறைய தெளிவுகள், தீர்வுகள் கிடைக்க போகுது அப்படின்னு இருக்குது. இவங்களுக்கு என்னெல்லாம் வந்து கன்ஃபியூஷனாக இருந்ததோ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். என்னெல்லாம் வந்து கண் கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்த விஷயங்கள்லாம் ஒரு தெளிவுக்கு வரும். ஸோ கண்மூடித்தனமாக இருந்த விஷயங்களில் கூட ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ ஒரு பிளைண்ட் ஃபோல்ட் மாதிரி இருப்பாங்க, நம்ம போகிறது சரியா தப்பா, இல்லை பிஹைண்டில் என்ன இருக்குது, ஒன்றும் வந்து புரிய மாட்டேங்குதே, இது கிளாரிட்டியே கிடைக்க மாட்டுது அப்படிலாம் இருந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு கிளியரான கிளாரிட்டி கிடைக்கும். அண்ட் மோர் ஓவர் இவங்களுக்கு வந்து இவங்க இவங்க எந்த பொசிஷனில் என்ன ப்ரொஃபஷனில் இருந்தாலும் அந்த இடத்துல இவங்க தான் ஃபஸ்ட், ஆர் இவங்க தான் கிங் ஆர் குயின் அப்படின்ற இடத்த அமைச்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். நிறைய பேர் அதை வந்து அமைச்சிப்பாங்க அந்த டைமில் அப்படின்னு இருக்குது. அண்ட் நிறைய பேர் வந்து அதான் சாரி சில பேர் வந்து ஸ்டார் மாதிரி ஷைன் பண்ணக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. லைக் ஒரு செலிப்ரிட்டி மாதிரி, ஒரு ஸ்டார் மாதிரி, ஒரு இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடல் மாதிரி, அந்த மாதிரியும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த டைம் பீரியடில் அவங்களுக்கு உருவாகும்.